இந்த சினிமா என்னைக்கு தொடங்குச்சு தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல தாங்க சினிமா உண்டாச்சு. ஆனா இந்த போதை எப்ப தெரியுமா உருவாச்சு? வள்ளுவர் எழுதியிருக்காருங்க, கள் உண்ணாதே நஞ்சுண்டதற்கு சமோன்னு எழுதினாரு. அந்த வள்ளுவர் காலம் எப்ப தெரியுமா? கிமு முப்பத்தி ஒண்ணு. அப்ப கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாலேயே போதை உண்டாயிடுச்சு. சினிமாவும் காதலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான். ஏமா காதல்ல நல்ல விஷயமே இல்லையா? இன்னைக்கு ஆம்பளை பிள்ளையாகட்டும் பொம்பளை பிள்ளையாகட்டும் பேங்க் பேலன்ஸ் எவ்வளோன்னு பார்த்துதான் காதலிக்கிறான். காதலால இன்னைக்கு ஜாதி மதம் ஒழிஞ்சு போயிருக்கு, வரதட்சணை ஒழிஞ்சு போயிருக்கு. நான் பள்ளிக்கூடத்துல போய் சொன்னேன், டேய் கிரிக்கெட் விளையாடின்னு இருக்காங்க இப்போ, டெண்டுல்கர் இருநூறு அடிச்சுட்டு ஆடுறாருன்னு. இவன் சொல்றா, டீச்சர் சும்மா இருங்க, டெண்டுல்கர் இருநூறு அடிச்சதுக்கு அப்புறம் ஆடுறாரு, எங்க அப்பா ஐநூறு அடிச்சுட்டு ஆடாம ஸ்டெடியா நிக்கிறாருங்கிறான். இன்னொரு பையனை கேட்ட ஒரு கேள்வி, இருபத்தி நான்கு மணி நேரமும் தண்ணியில இருக்கிற ஒரு மிருகத்தை சொல்லுடான்னு கேட்டேன். அவன் தவுக்களைய சொல்லுவான்னு நினைச்சேன், நீர் யானைய சொல்லுவான்னு நினைச்சேன். ஆனா அவன் சொல்றான், இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணியில இருக்கிற ஒரே மிருகம் என் அப்பன்றான். காலையில எழுந்த உடனே நியூஸ் பேப்பர் வீடு தேடி உள்ள வருது, பால் பாக்கெட்டு வீடு தேடி கொண்டு வந்து போடுறாங்க, காய்கறி பழமா இருக்கட்டும் வீடு தேடி வருது, கீரையா இருக்கட்டும் வீடு தேடி வருது, நல்லதெல்லாம் வீடு தேடி வருது. இவன் ஆறு மணிக்கு மேல எதை தேடின்னு போறான்? கெட்டதை தேடிக்கின்னு போறான். காதலால அழிவே இல்லைங்க மேடம், திரைப்படத்தாலே அழிவு இல்லை. ஏன் தெரியுமா? நாட்டுல நடக்கிறது தானமா சினிமாவா எடுக்கிறாங்க. மனச பாதிக்க கூடியதுதான் காதலு, திரைப்படமும் மனச பாதிக்க கூடியது. ஆனா உடம்புல இருக்கிற அஞ்சு லிட்டர் ரத்தமும் பாய்சன் ஆவறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? போதை. ஒரு சினிமா வந்ததுன்னா அந்த பாட்டை பத்து நாள் பாடுவான். அந்த சினிமா போச்சுன்னா அடுத்த படத்துல வர பாட்டை பத்து நாள் பாடுவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணாங்க, கடைசியில பிரச்சனையாச்சு, பையன் தூக்க மாட்டேங்கன்னு செத்தான். இன்னைக்கு அந்த பொண்ணு அழகா ஒருத்தரை திருமணம் பண்ணிங்கன்னு ரெண்டு குழந்தை பெத்து வச்சிருக்கான்.
இவங்க சொன்னாங்க, காதலிச்சா அந்த பையன் செத்து போயிட்டான், அந்த பொண்ணு இன்னொருத்தனோட போய் நல்லா வாழ்ந்துட்டா. ஒருத்தனை அழிச்சு இன்னொருத்த இன்னொருத்தனோட போய் சந்தோஷமா வாழ்றது காதல்னு நீங்க சொல்றீங்களே, செத்து போன அந்த பையனோட வீட்டுல அவன் மேல வச்சிருந்த அன்பை சாகடிச்சிட்டீங்களே. செத்து போனது காதலோ ஒரு உயிரோ மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய மானமும் செத்து போச்சு. இந்த போதை கொஞ்சம் கொஞ்சமா தான் உள்ள போய் உடம்பு அழிக்கும். ஆனா ஒரு பொண்ணை பார்த்துட்டானா அன்னையில இருந்தே அவன் அழிய ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம்.
ஆனா போதையை யோசனை பண்ணி பாருங்க, இன்னைக்கு உலகத்தையே ஆட்டி படைக்கிறது எய்ட்ஸ். நம்ம நாட்டுல ரெண்டாயிரத்தி ஒண்ணு கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஆறு கோடியே இருபத்தோரு லட்சத்து பத்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி மக்கள் நம்ம நாட்டுல. இன்னைக்கு ஹோமோசெக்ஸ் ஒண்ணு நாட்டுல பரவி போயிருக்கு, கேன்சர்னு ஒண்ணு பரவி போயிருக்கு. இதுல இன்னைக்கு மூன்று லட்சம் பேர் சாவறான். இதுக்கு காரணம் காதல் கிடையாது, திரைப்படம் கிடையாது. காரணம் என்ன?
போதை. போதை சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுங்களா? நான் பார்த்ததை சொல்றேன். போதையை சாப்பிட்டா உதடு கை காலெல்லாம் உதற ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கிற ஏழு லட்சம் நரம்புகளை இத்து போய் அப்படியே தொங்கும். இருதயம் பாதிக்கப்படும், நுரையீரல் பாதிக்கப்படும், கல்லீரல் பாதிக்கப்படும், கிட்னி பாதிக்கப்படும். கடைசியில அவனே அழிஞ்சு போயிடுவான். அவனை பைத்தியமாக்குறது எதுன்னு கேட்டா போதைதான். இந்த போதை சாப்பிடறவன் எப்படி இருப்பான் தெரியுமா? தானா சிரிப்பான். ரோட்ல யார பார்த்தாலும் காசு கேட்பான். ஒரு உதாரணம் சொல்றேன். எங்க தெருவுல ஒரு பையன் தினம் குடிச்சிட்டு வந்தா அம்மாவை அடிப்பான். அவன் அடிக்கிற ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா, ஆனா அந்த அம்மா அழுவே அழுவாது. ஒரு இருபத்தஞ்சு நாள் போச்சு. மறுபடியும் அந்த பையன் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான். நான் போய் தடுக்கிறேன். ஏண்டா பெத்த தாய போய் அடிக்கிறியாடா? பத்து மாசம் சுமந்து பெத்த தாயிடா. பத்து மாசம்னா குறைவா இருக்கும் மேடம். ஆனா நம்ம எல்லாம் தாயினுடைய கருவுல இருந்து வெளியே வர்றது ரெண்டு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சத்தி இருபதாயிரம் நொடி தாயினுடைய கருவறையில இருந்து வெளியே வந்திருக்கும். அந்த தாயை போட்டு அடிக்கிறியாடா அப்படின்னு அந்த அம்மா ஓட அழுவுது. நான் கேட்ட, என்னம்மா இத்தனை நாளா உன் பையன் உன்னை அடிச்சா கையை உடைஞ்சு கால் உடைஞ்சு ரத்தம் வந்தது, அன்னைக்கெல்லாம் அழுவுல, ஏமா அழுவுறேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த தாய் என்ன தெரியுமா சொன்னா, இத்தனை நாளா அடிப்பான் உடம்புல ரத்தம் வரும், இன்னைக்கு அடிச்சான் என் உடம்புல ரத்தம் வரல, என் குழந்தையினுடைய உடம்புல வலிமையே இல்லைன்னு நினைச்சேன், நான் அழுதேன்னு சொன்னான். ஆனா காதலிச்சு கெட்டு போனது அவங்க மட்டும்தான். சினிமா பார்த்து கெட்டு போனது இவங்க மட்டும்தான். காதலிங்க வேண்டாம்னு சொல்லல, அந்த காதல் நல்லதுல முடியணும் உங்களுக்கு. இன்னைக்கு நம்முடைய நாட்டுல எடுத்துக்கினீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூன்றரை லட்சம் விபத்துகள் ஏற்படுது. இந்த விபத்துக்கு காரணம் என்ன? லாரி பஸ் ஓட்டுறாங்க பாருங்க, போதை. கேட்டு பாருங்க, ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு? இன்னைக்கு கொள்ளடிக்கிறான் நாட்டுல, கொலை பண்றான், கோயில் உண்டியல உடைக்கிறான், வெள்ளை அடிக்க வரேன்னு கொள்ளை அடிச்சுக்கிட்டு போறானே, அவனை போய் கேட்டு பாருங்க, எதுக்குடா கொள்ளை அடிச்சானே? மனைவிக்கு புடவை வாங்கி தரணும்னு இல்ல, குழந்தைய பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு இல்ல, அவன் ஜாலியா என்ஜாய் பண்ணணும்ன்றதுக்காக. ஆனா போதையில இருந்தோம்னா இந்த சமுதாயமே அழியுது. இன்னொரு சந்தேகம் கூட, சிகரெட்டு காசு கொடுத்து வாங்குறது நீ, புகை வாங்குறது நாம. பெண்கள் என்னங்க பாவம் பண்ணோம்? பாதிக்கப்படுறது எல்லாரும், ஒட்டுமொத்த சமுதாயம். திரைப்படத்தால சமுதாயம் பாதிக்காது, காதலால சமுதாயம் பாதிக்காது, ஆனா போதையால சமுதாயம் பாதிக்கும். அரசாங்க சட்டம் நிறைய இருக்கு. சைனாவுல சிகரெட் புடிச்சான்னா சொத்துக்கள் பறிக்கப்படும், துருக்கியில மூக்கு பொடி போட்டா மூக்கு அறியப்படும், ஐரோப்பாவில போதை மருந்து சாப்பிட்டானா மதத்தை விட்டு நீக்கிறாங்க. நம்ம நாட்டுல இல்லையா? காந்தி சிலை பக்கத்துல கள்ளுக்கடை திறந்தாங்க ஒரு ஊர்ல. எல்லாரும் போய் சொன்னாங்க, எங்க வேணாலும் கள்ளுக்கடை திறக்கலாம், காந்தி சிலை பக்கத்துல போய் கள்ளுக்கடை வச்சிருக்கீங்களேன்னு. அரசாங்கம் உடனே எடுத்தது கள்ளுக்கடையே அல்ல, காந்தி சிலைய.
ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி போதை ஒழிப்பு தினம். அந்த போதை ஒழிப்பு தினத்தை எப்படி தெரியுமா இளைஞர்கள் கொண்டாடுறாங்க? தண்ணி அடிச்சுட்டு கொண்டாடுறாங்க. நடக்குதா இல்லையா இன்னைக்கு நாட்டுல? யோசனை பண்ணி பாருங்க. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. காதலாக இருந்தாலும் திரைப்படமாக இருந்தாலும் மனதை மட்டும்தான் பாதிக்கும். ஆனா போதை என்பது உடல் முழுக்கையும் பாதிச்சு சுத்தி இருக்கிற அத்தனை சமுதாயத்தையும் பாதிக்கக்கூடியது இந்த போதை. எனவே போதையை ஒழிப்போம் என்ற கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த போதையை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன்.